தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அம்பானி திருமணத்தில் நடனமாடுற வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ வந்து விமர்சனத்துக்குள்ளாகுது. அவர் ஏன் டான்ஸ் ஆடணும் அங்க போயிட்டு, தமிழோட மானத்தை வந்து வாங்குறாருன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கிரிட்டிசிசம் எப்படி பாக்குறீங்க?
ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, மாப்பிள்ளை ஆடுறாரு, மாப்பிள்ளையோட சேர்ந்து ஆடுறாரு, உற்சாகத்தில் ஆடுறாரு, அதில் என்னங்க தப்பு?
ம். ஏன் அந்த கிரிட்டிசிசம் வருதுன்னு நினைக்கிறீங்க?
இது அப்போ எரிச்சலில் தான் வருது. இப்போ என்ன கூப்பிடல, எனக்கு வர்ற ஆத்திரத்தில் நம்மளை கூப்பிட்டு தான் நம்மளாம் ஆடி இருக்கலாம். ஏங்க உங்களுக்கே வயிறு எரியல, போனவங்களுக்கெல்லாம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். வாட்ச் கொடுத்துருந்தாங்க.
நாமெல்லாம் என்னங்க பாவம் பண்ணோம், கூப்பிட்டுருந்தா போயிருக்க மாட்டோமா? நம்ம அன்னாட காட்சி தெரியும். அது யார் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு? அவர் ஒரு படத்தில் நடித்தா வரக்கூடிய வருமானம் அந்த கல்யாணத்துக்கு போனால் கிடைக்குதுன்னு எல்லாரும் போகிறாங்க. எவ்வளோ பிரமாதமான டான்ஸ் எல்லாம் அவர் ஆடி இருக்காரு. அந்த பா அந்த டான்ஸை பார்த்தா முன்ன பின்ன தெரியாத, க கொஞ்சம் கூட ஆட தெரியாத மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப கொட்டரா கன்றாவியாக இருந்தது.
Okay sir. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அம்பானி திருமணத்தில் நடனமாடுற வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ வந்து விமர்சனத்துக்குள்ளாகுது. அவர் ஏன் டான்ஸ் ஆடணும் அங்க போயிட்டு, தமிழோட மானத்தை வந்து வாங்குறாருன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கிரிட்டிசிசம் எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அது ஒரு ஒரு நடிகர் அவர் வந்து டா அது ஒரு கல்யாணத்துக்கு போய் டான்ஸ் ஆடினா அதில் தமிழ மானம் என்னங்க போகுது?
இல்ல சொல்றாங்க, அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு புரியலையே.
ம்.
ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, மாப்பிள்ளை ஆடுறாரு, மாப்பிள்ளையோட சேர்ந்து ஆடுறாரு, உற்சாகத்தில் ஆடுறாரு, அதில் என்னங்க தப்பு?
ம்.
எனக்கு அது புரியலையே.
இல்ல இங்க தமிழ் மக்கள் தான் உங்களை வளர்த்து விட்டது, நீங்க எதுக்கு ஒரு வடக்கான் திருமணத்துல போய் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு கேக்குறாங்க.
தமிழ் மக்களை ஏங்க ஏங்க தமிழ் மக்கள் த தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து அவர் கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
அப்போ உலக பெரும் கோடீஸ்வரர் கூப்பிட்டுருக்காரு கல்யாணத்துக்கு.
ம்.
சரி, அந்த அவ்வளோ பெரிய ஆளை அவர் ரஜினிகாந்த் அவங்க மதிச்சிருக்காங்க. தமிழை என்ன அவரை கூப்பிட்டாங்க? நீங்கள் அவர் வர ஆடினத்துக்கும் தமிழுக்கும் ஏன் சம்மந்தப்படுத்துறீங்க?
ஏன் அந்த கிரிட்டிசிசம் வருதுன்னு நினைக்கிறீங்க?
இது அப்போ எரிச்சலில் தான் வருது. இப்போ என்ன கூப்பிடல, எனக்கு வர ஆத்திரத்தில் நம்மளை கூப்பிட்டு தான் நம்மளாம் ஆடி இருக்கலாம். ஏங்க உங்களுக்கே வயிறு எரியல, போனவங்களுக்கெல்லாம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
வாட்ச் கொடுத்துருந்தாங்க.
நாமெல்லாம் என்னங்க பாவம் பண்ணோம், கூப்பிட்டுருந்தா போயிருக்க மாட்டோமா? ஒரு ஓரத்தில் நின்றுட்டு அந்த வாட்ச் மாத்திரம் கொடுத்தா அப்படியே வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
இல்ல இந்த விமர்சனமும் என்ன வைக்கப்படுதுன்னா, இரண்டு கோடி ரூபாய் வாட்சுக்கு ஆசைப்பட்டு ரஜினிகாந்த் டான்ஸ் ஆடலாமான்னு கேக்குறாங்க.
போனாரும் அவருக்கு சும்மா இலவசமாக யாரும் நிகழ்ச்சி நடத்த மாட்டாங்க.
ம்.
அதுக்கு வந்து ரெண்டு கோடி அதெல்லாம் அமௌண்ட்டு கொடுத்து தான் கூப்பிட்டுருப்பாங்க. இப்போ டெண்டுல்கர்லாம் என்னைக்காவது ஒரு ஃப்ரீயாக வருவார் அவர். டெண்டுல்கர் அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஆ எல்லாத்துக்கும் அதனால தான் உங்கள் கல்யாணத்துக்கு எங்கள் கல்யாணத்துக்கு அவங்க வர்றதில்லை, நம்ம எதுவும் கொடுக்கறதில்ல.
ம்.
நம்ம அன்னாட காட்சி தெரியும். அது யார் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு? அவர் ஒரு படத்தில் நடித்தா வரக்கூடிய வருமானம் அந்த கல்யாணத்துக்கு போனால் கிடைக்குதுன்னு எல்லாரும் போகிறாங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடினா கிடைக்கிற வருமானம் இந்த கல்யாணத்துக்கு போனால் கிடைக்குது, டெண்டுல்கர் வர்றாரு.
ம்.
இலவசமாக யாரும் போகல, அமௌண்ட்டு கொடுத்தாங்க போனாங்க, அவ்வளோ. அதே அமௌண்ட் நீங்கள் கொடுங்க, உங்கள் கல்யாணத்துக்கு வருவாங்க. காசுக்கு ஆடுறவங்க. அதில் என்ன தமிழ்நாட்டு மானம் போயிடுச்சு, இந்தியா இந்தியாவின் மானம் போயிடுச்சு, அமெரிக்காவோட மானம் போயிடுச்சுங்கிறது. கல்யாணம் மாப்பிள்ளையே சேர்ந்து ஆடும்போது அப்புறம் குஜராத் மானம் போயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? அப்போ கல்யாணத்தில் உற்சாகமாக ஆடுறது தான், அதுக்கு இவர் ஆடி இருக்காரு. ஆனால் என்னன்னா அந்த டான்ஸை பார்த்தேன், ஒரு நடிகர் ஆடுற மாதிரி ஆடினார். இப்போ ஆடவே தெரியாதுங்கிற மாதிரி இருந்தது, வயசாகி போச்சு. எவ்வளோ பிரமாதமான டான்ஸ் எல்லாம் அவர் ஆடி இருக்காரு. அந்த பா அந்த டான்ஸை பார்த்தா முன்ன பின்ன தெரியாத, க கொஞ்சம் கூட ஆட தெரியாத மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப கொட்டரா கன்றாவியாக இருந்தது. மற்றபடி உற்சாகத்தில் ஆடுறது தான்.
இப்போ நாங்கெல்லாம் கூட ஒரு கல்யாணத்துக்கு போனாக்கா ஆடும்பாங்க, பொ பொண்ணு விட்டு ஆடுவோம், பையன் விட்டு ஆ ஆடுவாங்க.
ம்.
அதெல்லாம் ரொம்ப காமன். இப்போ அதுவும் சொன்னால் போனீங்கன்னா குஜராத்தில் இந்த ஆட்டம் ஆடுறதுங்கிறது ஒரு சடங்கு மாதிரி வச்சுருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு அது உண்டு. ஏன்னா நான் வந்து வட சென்னையில் குடியிருந்திருக்கேன், சவுகார்பேட்டை பக்கத்தில் குடியிருக்கும்போது அவங்க கல்யாணங்களில் டான்ஸ் உண்டு. இப்போ என்னுடைய மருமக வந்து குஜராத்தி தான்.
ம்.
அந்த டான்ஸ் அந்த இது வந்து அன்னைக்கு வந்து அந்த கல்யாணத்து அன்னைக்கு அவங்க எல்லாம் கூட்டமாக சேர்ந்து அவங்க சொந்தக்காரங்க பூரா டான்ஸ் ஆடினாங்க.
ம்.
அப்போ வந்து அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட போது எங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து ஆடினாங்க. அது அவங்க இதில் சடங்குகள் அது ஒன்று, அந்த டான்ஸ் ஆடுறது. அந்த சடங்குல அவர் கலந்துக்கிட்டு இருக்காரு. அதை வந்து கேவலப்படுத்தி பேசினா என்ன அர்த்தம்?
இல்ல, இத்தனை திருமணங்கள் ரஜினி அவர்கள் சென்றிருப்பாரு, ரசிகர் திருமணத்துக்கும் போயிருப்பாரு, அவருடைய மகள் திருமணத்துக்கும் சென்றிருப்பாரு, உறவினர் திருமணத்துக்கும் சென்றிருப்பாரு. அங்கெல்லாம் ஆடாத ரஜினி அவர்கள் இரண்டு கோடி ரூபாய் கொடுத்த உடனே டான்ஸ் ஆடுறாரா அப்படின்னு கேக்குறாங்க.
நீங்கள் அந்த ரெண்டு கோடி ரூபாய் சேர்த்துறது தான் நான் ஆட்சேபிக்கிறேன்.
ம்.
இது என்னன்னா அவங்க ஒரு சடங்குங்க. அந்த குஜராத்தி இதில் இப்போ அவருடைய திருமணத்தை அவங்க வீட்டு திருமணத்தில் அந்த டான்ஸ் கிடையாது.
ம்.
அவங்க போன மற்ற திருமணங்களில் அந்த டான்ஸ் கிடையாது. இது குஜராத்திகளில் அந்த டான்ஸ் உண்டு, அந்த டான்ஸ் உண்டு.
ம்.
அதில் அவர் கலந்துக்கிட்டு ஆடுறாரு. அதுக்கு அவர் ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டாருன்னா என்ன அர்த்தம்? ஏ அதில் என்ன தப்பு? தாம்பூல பைய கொடுக்கும்போது நீங்கள் வாங்கிக்கலையா?
ம்.
அப்படி தான் தாம்பூல பையில வந்து ஏழையாக இருந்தாக்கா ஒரு தேங்காய் போடுறதுக்கு முடியலன்னா சாத்துக்குடி போடுவாங்க.
தேங்காய் கொடுப்பாங்க. ம்.
இது கொஞ்சம் வசதியாக இருக்கும் தேங்காய் போடுவாங்க. ரொம்ப பெருசாக இருக்கவங்க இந்த தாம்பூல தாம்பூல பைய பெருசாக இருக்கும். அந்த தாம்பூலம் வாங்குறதுக்கு அடித்தடி நடக்கும். ஏங்க, இந்தியாவினுடைய நம்பர் ஒன் பணக்காரன், உலக பெரும் பணக்காரரில் ஒரு ஆள், அவங்க வீட்டு கல்யாணத்தில் அது கூட இல்லாமல் இருக்குமா? போனவங்களுக்கெல்லாம் ஏதோ கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு வருத்தம்னா நம்மளெல்லாம் கூப்பிட்டுருந்தா நம்மளும் வாங்கியிருக்கலாமேங்கிறதா.
ரெண்டு கோடி ரூபா ஆச்சு.
ஏதோ ஒரு ரெண்டு கோடி வேணாங்க, அது ஏதோ ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காரணையாக கூப்பிட்டுருக்கலாம், இது கொஞ்சம் பார்த்துருக்கலாம். நான் அடுத்த கல்யாணத்துக்காவது அது அதானி தான் கடைசி கல்யாணம்ன்றாங்க. அது வேறு சோகமாக இருக்குது.
ஆமா.
அப்போ அதானி விட்டு தான் பார்க்கணும். இதெல்லாம் வந்து தப்பு கிடையாதுங்க.
ஏன் இந்த விமர்சனம் வருது? ரசிகர்கள் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துட்டு கொண்டாடினாங்க, எங்க தலைவர் பாருங்க ஸ்டெப் எல்லாம் போடுறாரு அப்படின்னு ரொம்ப ரசிச்சு அந்த வீடியோ ஷேர் பண்ணாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து திட்டமிட்டு இது போன்ற விமர்சனங்களை வைக்கிறாங்களே, ஏன் அது?
அது விமர்சனம் வைக்கணுங்கிறதுக்காக வைக்கிறது தான். இதில் அப்பயே டெண்டுல்கர் டெண்டுல்கர் ஆட்டத்தை இவங்க யாரும் எடுக்கல. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எடு கூப்பிட்டு இருந்தாக்கா பார்த்தீங்கன்னா ரஜினி, அந்த அட்லிங்கிற டைரக்டரு, அப்புறம் உதயநிதி போயிருந்ததா சொல்கிறாங்க. போனாரா என்னன்னு தெரியல. அட்லி கலந்து நயன்தாரா போயிருக்காங்க.
நயன்தாரா போயிருந்தாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவங்க. கேரளாவிலேருந்து பிருத்திவிராஜ் அந்த மாதிரி அவங்களெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. கர்நாடகாவிலேருந்து சில பேர் கூப்பிட்ருக்காங்க. எல்லா சினிமாக்காரர்களையும் அவங்க கூப்பிட்ருக்காங்க, எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால் இந்திய நடிகர்கள் நிறையா பேரை கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் சூர்யா ஜோதிகா போயிருக்காங்க.
ம்.
ஜோதிகா கூப்பிட்ருக்காங்க, சூர்யா கூட போயிருக்காரு. ஏன்னா ஜோதிகா வடநாட்டுக்கார பெண்.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பார்களோ, பாஜக சைடில் நிற்பாங்களோ அவங்கள மாத்திரம்தான் அவங்க கூப்பிட்ருக்காங்க.
ம்.
அதையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இங்கே கமலை கூப்பிடல, கமலை எதிர்கட்சிக்காரர்.
ம். ம்.
அது மாதிரி அந்த எதிர்கட்சியை சேர்ந்த எந்த பிரபலங்களும் ராகுல் காந்தியை கூப்பிடல, ஸ்டாலினை கூப்பிடல, மற்ற கட்சிக்காரெல்லாம் கூப்பிடுறாங்க.
ம். மம்தா பானர்ஜி போயிருந்தாங்களே.
மம்தா பானர்ஜியை கூப்பிடலாமே, போயிருந்தாங்களா?
போயிருந்தாங்க.
ஓ, எதுக்கும் இருக்கட்டும்னு போயிட்டு, ஏன்னா கல்கட்டாவில் அவங்களுக்கு நிறையா தொழில்கள் இருக்குது, முறைச்சிக்க முடியாது.
ம்.
அதனால் அங்கே இது கூப்பிட்டுருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டு பாஜக கூட சேருவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஆட்களை தான் அவங்க கூப்பிட்ருக்காங்க.
ம்.
அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ப மற்ற எவ்வளோ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ரஜினிகாந்த் கொஞ்சம் அவுடேட்டட் ஸ்டார். அது அவங்க ரசிகர்களை ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ அதுதான் உண்மை.
ம்.
கொஞ்சம் அவுடேட்டட் ஸ்டார் அவர் தான் இன்றைக்கி போயிட்டுருக்காரு. அதே மாதிரி கிரிக்கெட்டில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் டெண்டுல்கர் தான் போயிருக்காரு. இன்னாள் கிரிக்கெட் வீரர்களை காணோம். அதில் யார் யாரோ பேர் சொல்கிறீங்க, பேர் தெரியாது எனக்கு. அவங்களாம் யாரையும் காணும். அதில் இந்நாளில் இருந்தவங்க யாரும் இல்லை, எல்லாம் முன்னாள்கள் தான் உள்ளே போயிருக்குதுங்க. போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும்.
ஓகே.
ஆனால் அது தன்னுடைய கல்யாணத்துக்கு ஒரு விளம்பரம் வேணும்னா இவ அதனால தானே இப்போ வந்து அந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க.
ம்.
அதெல்லாம் இல்லாமல் இருந்தாக்கா அம்பானி வீட்டு திருமணம்னு ஒரு லைனில் முடிச்சுட்டு இருப்பீங்க. இவ்வளோ தூரத்துக்கு பேசுறதுக்கு காரணம் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு தான்.
இந்த பேருக்காக தான் இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அவங்க.
ஆமாம், ஆறு மாதமாக நடக்குதுங்கிறாங்களே கல்யாணம்.
ம்.
நிச்சயதாம்பலமே ப பல கோடி பண்ணாங்கன்றாங்க.
இல்ல சார், ஒரு ஆஸ் எ பிசினஸ் மேனா ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா அதுல லாபத்தை பார்ப்பாங்க.
லாபம் இருக்கிறதுனால தாங்க இது பண்ணுறாங்க.
இதுல என்ன லாபம் இருக்குன்றேன்.
எதை தான் இருக்கும், எதை தான் இருக்கும். இது அவங்களுக்கு லாபம் கொடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே இதை பண்ணியிருப்பாங்க.
ஓ, அந்த வகையில் நம்ம பார்க்கணும்.
அந்த அந்த பிஸ்னஸ் தானே கொடுத்தவங்களுக்கெல்லாம் தீ லாபத்தில் பங்கு கொடுக்கறதுக்காக கூட இந்த கல்யாணம் நடக்கலாம், நடந்துருக்கலாம்.
ம்.
அதனால் பெரிய பணக்கார வருமானம் வரலன்னு நினைக்காதீங்க. எந்த பணக்காரனும் வந்து சும்மா காசை விட மாட்டான்.
ம்.
அதில் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் விடுவான். அதனால் அதில் வருமானம் இல்லாமல் இருக்காது. இதில் இதில் அஞ்சாயிரம் கோடி செலவாச்சதான் சொல்கிறாங்க. பத்தாயிரம் கோடிக்கான வருமானங்கள் அதில் இருந்திருக்கும்.
ஓகே, அதுலயும் கணக்கு வச்சு தான் கூப்பிட்டுருக்காங்க.
அதெல்லாம் கணக்கு போட்டு தான் பண்ணுவாங்க. நாம தாங்க பைத்தியக்காரனாட்டம் பண்ணிவிடுவோம். நம்ம சொந்தக்காரன் வந்திருக்கான் சோறு போடணும், நம்ம இவன் வந்திருக்கான், ஆ சம்மந்தி கோச்சுக்காரு, இதெல்லாம் பண்ணி செலவு பண்ணுவோம்.
ம்.
பணக்காரன் வந்து எப்போவுமே ஜாக்கிரதையாக ஒரு பைசா விட்டா கூட அந்த ஒரு பைசாவுக்கு திருப்பி வருதான்னு பார்த்து தான் விடுவான். அதனால தான் அவன் பணக்காரன், அதனால தான் நம்ம இப்படி அந்த கணக்கு போடாதனால தான் நீங்கள் நானும் இப்படி உட்காந்துருக்கோம். வேற ஒன்று இல்லை. பணம் பணத்தோடு தாங்க சேரும். நம்ம கைக்கு கைக்கெல்லாம் வரவே வராது, வரவே வராது.
ம்.
லட்சுமி ஆள் பார்த்து தான் போவாள். சரஸ்வதி தான் யார்கிட்ட வேணாலும் வந்து ஆதரவு கொடுத்துருவா. லட்சுமி ஆதரவு கொடுக்கறது, அபயகரம் நீட்டுறது செலக்டடாக தான்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.